மகனே, மகளே, உன் இதயத்தின் பாரத்தை நான் அறிவேன். சுற்றிலும் மனிதர்கள் இருந்தும் நீ ஏன் தனிமையில் வாடுகிறாய்? யாருமே என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் என் கையில் இருக்கிறது. இந்த உலகத்தின் இரைச்சலில் என் குரல் உனக்கு கேட்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பே உன்னை அறிந்தவன் நான். நீ திசை தெரியாமல் திகைத்து நிற்கும் இந்த வனாந்தரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
பார், நானே உன் நல்ல மேய்ப்பன். ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறான். உனக்காக நான் கல்வாரியில் என் உயிரை தந்தேன் என்றால், உன் சின்ன சின்ன தேவைகளை நான் சந்திக்க மாட்டேனா? நீ எதை குறித்தும் கலங்காதே. உன்னை நடத்துவது என் பொறுப்பு. நீ இழந்த நன்மைகளை விடவும் மேலான ஒன்றை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பர் என்று நீ சொல்லும்போது அகிலத்தையே ஆளும் நான் உனக்காக இறங்கி வருகிறேன்.
இளைப்பாறுதல் தேடி எங்கே அலைகிறாய்? என் அருகில் வா. உன் போராட்டங்கள், உன் தோல்விகள், உன் பலவீனங்கள் எல்லாவற்றையும் என்னிடம் கொடுத்துவிடு. நான் உன்னை பசுமையான புல்வெளிகளுக்கு அழைத்துச் செல்வேன். அலைபாயும் உன் மனதை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் தேற்றுவேன். உலகம் உனக்கு தரும் அமைதி தற்காலிகமானது. ஆனால் நான் தரும் அமைதி உனக்குள்ளே ஆறாய் பாயும். என் மார்பில் சாய்ந்து கொள். உன் பாரமெல்லாம் நீங்கிப் போகும்.
இருட்டான பாதையில் நடக்கும்போது பயப்படாதே. மரண இருளின் பள்ளத்தாக்கை கடப்பது போல நீ உணரலாம். ஆனால் அந்த இருளிலும் உனக்கு ஒளியாக நான் உன் முன்னே நடக்கிறேன். என் கோலும் என் தடியும் உன்னை தேற்றும். உன்னை வீழ்த்த நினைக்கும் எதிரிகளுக்கு முன்பாகவே நான் உனக்கு ஒரு விருந்தை ஆயத்தம் செய்வேன். உன் தலையை அபிஷேகத்தினால் நிரப்புவேன். உன் பாத்திரம் நிரம்பி வழியும் வரை என் கிருபை உன்னைச் சூழும்.
நிச்சயமாகச் சொல்கிறேன், நீ வாழும் நாளெல்லாம் என் நன்மையும் என் கிருபையும் உன்னை தொடரும். நீ என் பிள்ளை, உன்னை ஒருபோதும் நான் கைவிடுவதில்லை. என் கையை பிடித்துக்கொள், நான் சேர்ந்து நடப்போம். என்றென்றைக்கும் என் வீட்டிலேயே உனக்கு இடமுண்டு. உன் மேய்ப்பன் நான் இருக்கையில் உனக்கு ஒரு குறைவும் வராது. சமாதானத்தோடு இரு.